சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து நான்காவது பாசுரத்தில் நான்காம் திருவாய்மொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி ஏழாவது பாசுரம். ஏழாவது பாசுரம். சாலப் பல்நிறை பின்னே தலைக்காவின் கீழ் தன் திருமேனி நின்று ஒளி திகழ நீலநல் நறுங்குஞ்சி நேத்திரத்தால் அணிந்து பல் ஆயர் குலாம் நடுவே கோலச் செந்தாமரை கண்மிளிர குழல் ஊதி இசை பாடி குனித்து ஆயரோடு ஆலித்து வருகின்ற ஆயப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் அயர்க்கின்றதே. மிக பலவான பசுக்கூட்டத்தின் பின்னே பல இடைப்பிள்ளைகளின் கூட்டத்தின் நடுவே கண்ணன் பீலிக்குடையாகின்ற சோலையின் கீழே தன்னுடைய அழகிய உடல் பளபளவென்று விளங்கும்படி திருமேனி என்று ஒளி திகழ தன்னுடைய உடல் பளபளவென்று விளங்கும்படியாக நின்று நீல நிறமுடைய நீல நல் நறுங்குஞ்சி நேத்திரத்தால் அழகிய நீல நிறம் உடையதாய் சுருட்சி நீட்சி முதலிய அமைப்பினை உடையதாய் வாசனை வீசுகின்ற குழல் கற்றையை பீலிக்கண்களால் அலங்கரித்து கொண்டு கோல செந்தாமரை கண்மிளிர தாமரை மலர் போன்ற தனது திருக்கண்கள் பிளற்று விளங்கவும் வேய்க்குழலை ஊதிக்கொண்டு குழல் ஊதி இசை பாடி பாடல்களை பாடிக்கொண்டும் கூத்தாடியும் பாடி குனித்தும் கூத்தாடியும் இடைப்பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியோடு வருகின்ற இக்கண்ணனது அழகை பார்த்து என்னுடைய பெண் அறிவு அழிகின்றாள், ஆளித்து வருகின்ற ஆய்ப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் அயர்க்கின்றதே, என்னுடைய மகள் அறிவு இழந்து அழிகின்றாள் என்று ஒரு பெண்ணை பெற்ற தாய், ஆய்ப்பாடியில் ஒரு பெண்ணை பெற்ற தாய் தன் பிள்ளையின் வேறுபாட்டைக் கண்டு வருந்தி கூறுகின்றாள் இந்த பாசுரம். சிந்தூர பொடிகொண்டு சென்னி அப்பி திருநாமம் இட்டு அங்கு ஓர் இளையந்தன்னால் அந்தரம் இன்றி தன் நெற்றிப் பங்கியை அழகிய நேத்திரத்தால் அணிந்து இந்திரன் போல் வரும் ஆயப்பிள்ளை எதிர் நின்று அங்கு இனவளை இளவேல் என்ன சந்தியில் நின்று கண்டீர் நங்கைதன் துகிலொரு சரிவளை கழல்கின்றதே.
கொஞ்சம் நஞ்சமே இல்லை. சிந்தூர பொடி கொண்டு சென்னி அப்பி. ஒரு தாயானவள் தன் பெண் வேறுபாட்டை அடைந்த தன்மையை குறித்து கேட்க வந்தவர்களுக்கு என்னாச்சு உன் பொண்ணுக்கு அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஏன் அந்த பொண்ணு வெளியிலேயே வரலையே, வீட்டிலேயே இருக்காளே, என்னாச்சு அவளுக்கு? அந்த பெண்ணின் வேறுபாட்டை காரணத்தையும் தெரிந்து கொள்ள பின்வரும் இந்த பாசுரம் கூறுகிறாள். ஜாதிலிங்க பொடியினை சிந்தூர பொடி கொண்டு ஜாதிலிங்க பொடியினை கொண்டு குழலிலே அலங்கரித்து கொண்டு சாத்தி கொண்டு நெற்றியிலே ஒரு இலையால் திருநாமம் இட்டு அங்கு ஓர் இலையம் தன்னால் ஒரு இலையால் திருநாமம் இட்டு கொண்டு தனது மயிர் முடியை பீலிக் கண்களால் அலங்கரித்தும் தேவர்களின் நடுவே இந்திரன் போல் வரும் அழகிய நேத்திரத்தில் இந்திரன் போல் வரும் ஆயப்பிள்ளை தேவர்களின் நடுவே இந்திரன் போல் வருவது போல தோழர்களின் நடுவே வருகின்ற இடப்பிள்ளையின் எதிரே நின்று கைவளைகளை நீ இழக்க வேண்டா. ஒரு தாய் தன்னுடைய மகளுக்காக சொல்கிறாள், எதிர் நின்று இளவலை இளவேல் என்ன, நீ அவனை பார்ப்பதற்காக இந்த கூட்டத்தில் வந்து நிற்கவே வேண்டாம், நின்று கொண்டு உன்னுடைய வளையல்களை இழக்க வேண்டாம், உன்னுடைய உடம்பை வருத்தி கொள்ள வேண்டாம் என்று என் மகளை நோக்கி நான் வலியுறுத்தி சொல்லவும் அவள் கேளாமல் அங்கு வரும் வழியில் நின்று தனது ஆடைகளையும் கைவளையல்களையும் கழன்று ஒளிய நின்றாள். இது என்ன அநியாயம் என்று ஒரு தாய் வேறொரு தாயிடம் சொல்வதாக அமைந்தது இந்த பாசுரம். வலங்காதின் மேல் தோன்றி பூ அணிந்து மல்லிகை வனமாலை மவ்வல் மாலை சிலிங்காரத்தால் குழல் தாளவிட்டு தீங்குழல் வாய் மடுத்து ஊதி ஊதி அலங்காரத்தால் வரும் ஆய்ப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் ஆசைப்பட்டு விளங்கி நில்லாது எதிர் நின்று கண்டீர் வெவ்வளை கழன்று மெய்மெலிகின்றதே. வலங்காதின் மேல் தோன்றி பூ அணிந்து வலக்காதிலே செங்காந்தல் பூவினை அணிந்து கொண்டும் காட்டு மல்லிகை முல்லை போன்ற மாலைகளை ஆகியவற்றை திருமார்பில் அணிந்து கொண்டும் அலங்காரத்தோடு கூந்தலை தொங்கும்படி பின்ன விட்டு கொண்டும் சிலிங்காரத்தோல் சிலிங்காரம்னா பின்னலை திரிந்து அழகாக கூந்தலை தொங்க விட்டு கொண்டும் இனிய புல்லாங்குழலை வாயில் வைத்து ஊதிக்கொண்டும் வாய்மடுத்து ஊதி ஊதி தீங்குழல் இனிமையான புல்லாங்குழலை வாயில் வைத்து ஊதிக்கொண்டும் இப்படிப்பட்ட அலங்காரத்தால் வரும் அலங்காரத்தோடு வருகின்ற கண்ணனது அழகை பார்த்து எனது மகள் காதல் கொண்டு அழகு கண்டு என் மகள் ஆசைப்பட்டு காதல் கொண்டு வழிவிட்டு நில்லாமல் விளங்கி நில்லாது எதிர் நின்று கண்டீர். இவளுடைய சங்கு வளையும் சரிந்து அவன் எதிரே நின்று நிற்க வேண்டாம் என்று சொன்னாலும் கேட்காமல் கண்ணன் எதிரே நின்று இவளுடைய சங்கு வளையும் சரிந்து உடம்பும் இளைத்து விடுகின்றது. மெய் மெலிகின்றதே, வெவ்வலை கலன்று மெய் மெலிகின்றதே, உடம்பும் இளைத்து விடுகின்றாள் என்று ஒரு மகளை பார்த்து பெற்ற தாய் கூறுவதாக இந்த பாசுரம் அமையப்பெற்றுள்ளது. விண்ணின் மீது அமரர்கள் விரும்பித் தொழ இறைந்து ஆயர்பாடியில் வீதியூடே கண்ணன் காளிப்பின்னே எழுந்தருள கண்டு இள ஆய்க்கன்னிமார் காமுற்ற வண்ணம் வண்டமர் பொழில் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் பண் இன்பம் வரப்பாடும் பத்தர் உள்ளார் பரமான வைகுந்தம் நண்ணுவரே. விண்ணின் மீது அமரர்கள் விரும்பித் தொழ, தேவர்கள் விரும்பித் தன்னை வணங்க செருக்கு கொண்டு மிரைத்து ஆயர்பாடியில் வீதியூடே, செருக்கு கொண்டு திருவாய்ப்பாடியின் வீதியின் நடுவிலே கண்ணன் பசுக்கூட்டத்தின் பின்னே எழுந்தருளுவதைக் கண்டு கண்ணன் காளிப்பின்னே எழுந்தருள பெண்கள் ஆசை கொண்ட இள ஆய்க்கன்னிமார்கள் காமுற அவன் மீது ஆசை கொண்ட தன்மையினை சோலைகள் சூழ்ந்த வண்டு அமர் பொழில் புதுவையர்கோன் சோலைகள் சூழ்ந்த வில்லிப்புத்தூரில் வாழும் தலைவராகிய பெரியாழ்வார் அருளிச் செய்த இந்த 10 பாசுரங்களை பண் இன்பம் வர பாடும் ராகத்தோடு இன்பமுண்டாக பாடுகின்ற பக்தர்கள் எல்லா உலகுக்கும் மேலான ஸ்ரீ வைகுண்ட பரமான வைகுந்தம் ஸ்ரீ வைகுண்ட உலகத்தை அடைவார்கள் என்று இந்த மூன்றாம் 10 பாசுரங்களை முடிக்கிறார் பெரியாழ்வார். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. தொடர்ந்து அடுத்த பாசுரத்தை பார்க்கலாம் அடுத்த அத்தியாயத்தில். ஹரிஹி ஓம்.